அனைவருக்கும் வணக்கம். edappadi palanisawmy vs senkottaiyan, அந்த முட்டல்கள் தான் இப்போ போயிட்டுருக்கு. முன்னாடி வந்து ஓபிஎஸ்ஸுக்கும் இபிஎஸ்ஸுக்கும் அந்த முட்டல் போயிட்டு வந்து அதுக்கு பிறகு அது முடிஞ்சு போச்சு. இப்போ edappadi palanisawmy vs senkottaiyan, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஃபர்ஸ்ட் மோதல் எங்கே ஆரம்பிக்குது? வெளியே ஓப்பனாக தெரிய எப்போ வந்துச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க விவசாய சங்கங்கள். அது விவசாய சங்கங்கள் என்னங்க, நான் அதை மேற்பார்வையெல்லாம் பண்ணது வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் அந்த அங்கே உள்ள பொறுப்பாளர்கள் தான் அதெல்லாம் பண்ணது. அந்த பாராட்டு விழாவில் வந்து ஜெயலலிதா அம்மையார் படமோ எம்ஜிஆர் படமோ இடம்பெறலை. முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியோட படம் தான் இடம்பெற்றுச்சு. அப்போவுமே அந்த அழைப்புதழ் முதல் கொண்டு எல்லா இதுலேயுமே பேனர்ல எல்லாம் அம்மாவோட படம், புரட்சி தலைவரோட படம் வரணும்னு சொல்லி senkottaiyan அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் அதை யாரும் கேட்கல. அதனால் அந்த விழாவுக்கு senkottaiyan போகவில்லை. அந்த விழாவை புறக்கணிச்சார். அங்கே தான் பிரச்சனையாக ஆரம்பிச்சாச்சு. அதாவது எப்போவுமே senkottaiyan வந்து பரம விசுவாசி எம்ஜிஆர் ப்ளஸ்ஸு ஜெயலலிதாவுக்கு. கட்சி விட்டு நீக்கினாங்க, பதவி விட்டு தூக்குனாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணதுக்கப்புறம் senkottaiyan கட்சியை விட்டு மாறவில்லை. எத்தனையோ பேர் கட்சியை மாறி திமுகவுக்கு வந்தாங்க, இன்னைக்கு பெரிய அமைச்சரெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் விசுவாசமாக இருந்தவர் senkottaiyan. எந்த தலைமை இருந்தாலும் அதுக்கு விசுவாசமாக இருப்பார். எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் கூடுதல் விசுவாசமாக இருப்பார். அதனால் அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் அந்த கொஸ்டினை கேட்குறாரு. அப்போவுமே அவர் கட்டம் கட்டப்படுகிறார். அப்படி தான் முதல்ல senkottaiyan கட்டம் கட்டப்படுகிறார். நீ என்னையே கொஸ்டின் கேட்குறியா, என்னையே ஏற்று பேசுகிறியா? அதான் எடப்பாடிக்கு தான் யார் ஏற்று பேசினாலும் பிடிக்காதுல்ல. அந்த வகையில் senkottaiyan கட்டம் கட்டப்படுகிறார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரச்சனை அப்படியே போயிட்டு தான் இருக்குது. இவர் கூட்டத்துக்கு வரமாட்டார், பேச மாட்டாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் கட்சி சார்ந்த ஏதாச்சும் நடவடிக்கைகளில் சேர்ந்தா இருந்தாங்க. அப்புறம் தான் இந்த தொடர் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், அப்போ admk ஒன்றிணைய வேணுமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைக்கு உடன்படுறாரு senkottaiyan. அதுக்கு பிஜேபி பின்னாடி இருக்குதுங்கிறாங்க. senkottaiyan அப்பப்போ டெல்லிக்கு போனார், வேறு தலைவர்கள்லாம் பார்த்துட்டு வந்தார். அது எப்படியோ நமக்கு தெரியல. ஆனால் கட்சி ஒன்றுபடணுங்கிறதுல உடன்பாடு எங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அதே போல் செங்கோட்டையனும் கட்சி ஒன்றுபடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக போய் பேசியிருக்காரு. ஒரு 6 பேர் சொன்னார். நான் பேரை சொல்லலை, நாங்கள் 6 பேர் போனோம் அப்படின்னாரு. அதை பற்றி எடப்பாடியும் வெளியே சொல்லலை, senkottaiyan போனோன்னாரு தவிர யாரெல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லலை. அந்த சந்திப்புக்கு பிறகும் எடப்பாடிகிட்டேருந்து எந்த ஒரு சிக்னலும் வரல. சரி, என்ன அது ரகசியமாக பேசி பிரயோஜனம் இல்லை, வெளிப்படையாக பேசுவோம் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் பண்ணுறாரு. கட்சியை விட்டு கட்சி பொறுப்புகளை வந்து தூக்குறாங்க. அதுக்கப்புறம் ops தினகரனை சந்திச்சார் அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு தூக்குனாங்க. அப்புறம் அவர் டிவி கீழே போய் சேர்ந்தார். இப்போ மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வச்சிட்ருக்கிறாங்க. கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ வந்து மக்கள்கிட்ட கேட்டு தான் அந்த எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்தாரா அப்படின்னு சொல்லி எடப்பாடி கேட்குறாரு. சரி, செங்கோட்டையன்னு கேட்கக்கூடிய eps அவர் ஆட்சி காலத்தில் 18 எம்எல்ஏக்களை பதவி நீக்கம் செய்ய சொல்லி சபாநாயகருக்கு பரிந்துரை செய்து சபாநாயகர் மூலமாக அந்த எம்எல்ஏக்கள் பதவி பறிக்கப்பட்டது.
அப்போ அவர் அந்த எம்எல்ஏ அந்த தொகுதியில் போய் கேட்டாரா, இந்தந்த தொகுதியில் நான் எம்எல்ஏ பறிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாரா? சரி, senkottaiyan ஆவது நீங்கள் உழைச்சிங்க, நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க, அதில் வந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் 18 பேரோட பதவியை தூக்குனீங்க, அது வந்து எப்படி? நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சதா? அந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் கால் நடக்க முடியாமல் மெடிக்கல் டீமை வச்சுக்கிட்டு பிரச்சாரம் ஒரு ஊராக பிரச்சாரம் பண்ணி அந்த ஜெயித்த அந்த 18 எம்எல்ஏக்களை உங்கள் சுயநலத்துக்காக உங்கள் அதிகார பலத்தை வச்சு நீங்கள் எடுத்தீங்களே, அப்போ எந்த மக்களை போய் கேட்டீங்க? அப்போ எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், அப்படி தானே? துரோகம்னு அவரை சொல்கிறீங்களே, நீங்கள் பண்ணதெல்லாம் என்னது துரோகம் இல்லையா? senkottaiyan ஆவது கட்சி ஒன்றுபடணும், வெற்றிக்கு பாடுபடணும், அடுத்த முறையாவது நீங்கள் சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டார். ஆனால் நீங்கள் கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, வராவிட்டாலும் பரவாயில்ல, துரோகம் செய்தவர்கள் இந்த கட்சியில் இருக்க முடியாது அப்படின்னீங்களே. அப்படின்னா துரோகத்தின் ஃபஸ்ட்டு அடிநாதம் நீங்கள் தானே. ஒருத்தர் காலில் விழுந்து ஒரு முதலமைச்சர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்களே தூக்கி உள்ளே போடுறது துரோகம் இல்லையா? அப்போ துரோகம் யார்கிட்ட இருக்குது முதல்ல? அப்போ உங்களே நீக்கிடுவீங்களா நீங்கள்? ஆக edappadi palanisawmy அவர்கள் வந்து யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது அந்த ஒன்றிணைப்பு படலங்களை மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலம் கட்சி வெற்றி பெறும். சுயநலமாக யோசித்தா நீங்களும் சிஎம் ஆகுவீங்க. அப்படியாவது யோசித்து அந்த கட்சியை ஒன்றிணைக்க பாருங்கள். இல்லாவிட்டால் இந்த முறை அதல பாதாளத்தில் admk விழும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த admk தொண்டர்கள் கண்டிப்பாக தலைவருக்கு அழுத்தம் கொடுங்க, கட்சி ஒன்றிணைக்க பாருங்கள். இல்லாட்டா இந்த வாட்டி 3வது இடத்துக்கு போயிடுவீங்க. அடுத்த முறை admk இல்லாமல் போயிடும். அதற்கு வழிவகை செய்யாதீர்கள். கண்டிப்பாக இந்த admk தொண்டர்கள் edappadi palanisawmy ஆர்மி திட்ட தான் செய்வீங்க, அதை பற்றி கவலை இல்லை. மக்கள் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.